அண்ணா, வீட்டுல சமைக்க கடுகு கூட இல்ல. தேதி அஞ்சாவது, இன்னும் மல்லிகை சாமான் எதுவும் வாங்கி தரவே இல்ல. என்னாச்சுண்ணா?
தெரியுமா. சரி, நான் எதாவது வாங்கிட்டு வரேம்மா.
சரிங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும், நான் தரேன். இப்போதைக்கு செலவுக்கு வச்சுக்கோ, சரியா?
டேய், நீ ஏன் கஷ்டப்படுற? என்கிட்ட அந்த ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டா நீ என்னடா பண்ணுவ?
நான் பாத்துக்கிறேன்டா.
ஆனா ஃபோன் வாங்கி கொடுன்னு கேட்டு ரெண்டு வாரம் ஆச்சு, நீ இன்னும் வாங்கி தர. நீ மட்டும் எனக்கு ஃபோன் வாங்கி தரல, நான் காலேஜும் போக மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன்.
காசு இருந்தால் வாங்கி தர மாட்டேனாம்மா. இப்போ தானம்மா உன்னை காலேஜில் சேர்த்தேன், அதுக்கே வட்டி கட்டிகிட்டு இருக்கம்மா. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுமா, வாங்கி கொடுத்துறேம்மா. நீ சாப்பிடாமலாம் இருக்காதம்மா, அதுக்குன்னு காலேஜ் போம்மா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இன்னைக்கே வேணும்.
என்னடி நினைச்சிட்டு இருக்க? போன் வேணுமா? அப்பா அம்மா இல்லாத கஷ்டத்தை அவர் தான் தீர்த்துட்டு இருக்காரு. உனக்கு இப்ப போனு தான் முக்கியமா? வீட்டுல சாப்பிட சாப்பாடு இருக்குன்னு உனக்கு தெரியுமா? இப்போ உனக்கு காலேஜுக்கு போறது முக்கியமா இல்ல போன் முக்கியமா?
எனக்கு ஃபோன் தான் வேணும். கடன் ஏதாச்சும் வாங்கி எனக்கு வாங்கி கொடுங்க.
அம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? அவன் சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியுமா முதல்ல? அவன் ஒரு வேளை நிம்மதியா சாப்பிடறான்னு நீ எப்பயாவது கேட்டிருக்கியா? அவன் ஃபோன் நீ பாத்திருக்கியா? ஃபோனை ரெடி, இதான் அவன் ஃபோனு. நீ பேச ஃபோனு ஃபோனு பேசிட்டு இருக்க.
எனக்கு தேவை, நான் கேக்குறேன். அதுவும் என் அண்ணன்ட்ட தான் கேக்குறேன். நீ யார் நடுவுல?
ஏன்டா இப்படி பண்ற?
ஏன்னா
என்ன வார்த்தை பேசுறா?
சரி
என் ஃப்ரெண்ட் அவன், யாரு இவன் கேட்டுட்டு இருக்க? உள்ள போ.
விடு.
செல்லம் கொடுத்து வளர்த்தா.
அண்ணா, நீ ஏன்னா ஃபீல் பண்ற? அவளை அடிச்சது கரெக்டு தான், ஃபீல் பண்ணாதண்ணா.
அப்படி இல்லைம்மா, ஒரு பொம்பளை பொண்ணு மேலே கையை வைக்கிறது தப்பு இல்லை. நான் வேற கோவத்தில் அடிச்சிட்டேன். இப்படி நான் ஒரு மாதிரி பேசணும்னு கோவம் வந்துருச்சுமா. என்ன பண்ணுறதுன்னு. சரி, நான் ஒரு மாசத்துல வாங்கி தரேன்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்துகிறேன். ஆ, நான் பண்ணது தப்பு தானே. சரி, நான் போயிட்டு வரேன். சரி, வாங்கி தரேம்மா, ஒரு மாசத்துல வாங்கி தரேம்மா. அவன் என் நண்பம்மா, அவனை போய் அப்படி பேசலாமா?
நண்பனா இருந்தா அவன் முன்னாடியே நடிப்பியா?
சாரிம்மா, மன்னிச்சிருமா.
ஒண்ணும் வேணாம், வேணாம் போ, நீ போ.
அண்ணனை அண்ணனை வேணா ஒரு அடி அடிச்சிருமா. சாரிம்மா, ஒரு ஒரு மாசத்துல வாங்கி தரேம்மா. அம்மா அம்மா அழாதம்மா, ப்ளீஸ்மா. நீ அழுதா எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா, ப்ளீஸ்மா. அண்ணன் அழுதா பரவாயில்லையா? சரி சரி, அண்ணன் ஒரு மாசத்துல வாங்கி தரேன்.
சரி, அழ மாட்டேன். எனக்கு ஒன்றும் ஃபோன் வேணாம். என் மேலேயும் தப்பு இருக்கு, நானும் அவர் அப்படி பேசியிருக்க கூடாது, சாரி.
அண்ணனால் முடியும் போது நான் ஃபோன் வாங்கி தரேன், சரியா? ஆ, அழாத, வா சாப்பிட்லாம், வா வா, ஏதாவது ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாம், வா வா, எந்திரி வா.
ம், சரி, பாய்.
பெற்றவங்க கிட்ட இருந்து செய்யாமல் இல்லை, இருந்திருந்தா எப்பயோ செஞ்சுருப்பாங்க. அவங்களையும் கொஞ்சம் புரிஞ்சுங்க.